ஓம் சக்தி. குருபடி சரணம், திருவடி சரணம். ஓம் ஓம் சக்தியே ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அடிகளார் அவர்களின் திருவடிகளே சரணம். உனக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்து விட்டேன் மகனே, உனக்கு தேவையான அனைத்தும் உன் உயிரில் இருக்கிறது. மந்திரம்தான் உன்னுடைய சொத்து மகனே, அதை கொண்டு எதையும் வாங்கலாம், எதையும் வெல்லலாம் என்பது அன்னையின் அருள்வாக்கு. அந்த மந்திரங்களை பொருள் உணர்ந்து நம்ம சொல்லும் பொழுது அதற்கான பலனை நம்ம வந்து முழுமையாக பெற முடியும் என்பது கருத்து. அதன் வரிசையில் ஆயிரத்தி எட்டு போற்றி மலர்களை பற்றி சிந்தித்துக் கொண்டு வருகிறோம். இருபத்தி எட்டாவது மந்திரம் ஓம் பொன்னிழை தோல்வலை அணிந்தாய் போற்றிவோம். அதே போல முன்று கூறிய மர மந்திரங்களைப் போல இதுவும் ஒரு முப்பெரி மந்திரம். முதலில் உள்ள பிரணவத்தையும் இறுதியில் உள்ள பிரணவத்தையும் நீக்கிவிட்டால் பொன்னிழை தோல்வலை அணிந்தாய், இதுதான் அந்த முப்பெரிகள். இந்த மூன்று மூன்று வார்த்தைகள். இதுல ஒவ்வொரு வார்த்தையை நம்ம வந்து தனித்தனியா பார்க்கலாம். பொன்னிழை அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது பொன்னால் இழையப்பட்ட தோல் வலை, வளையல்கள், தோல் வலை அப்படின்னு சொல்ல தோளில் அணிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஒரு வித ஒரு விதமான வளையங்கள் எப்படி வச்சிருக்காங்க அப்படின்னா வந்து நீங்க கருவறை அம்மன் சிலை, நீங்க அந்த கருவறை தொண்டுக்கு போய் அபிஷேகம் பண்ணும் பொழுது உங்களுக்கு தெரியும், தோல்ல வந்து ஒரு சின்ன பூ மாதிரி இங்க போட்டிருக்கும். இந்த நீங்க இங்க பார்க்கணும், இங்க இருந்து நீட்டமா ஒரு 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 லைன் ஒன்று போகும், ஒரு முப்பெரி மாதிரி போகும். இங்க வந்து ஒரு டெக்கரேட்டட் ஃப்ளவர் மாதிரி இருக்கும். அந்த தோல் வலை, அதுதான் அதுக்கு பேர் தான் தோல் வலை. இரண்டு தோள்களிலும் இரண்டு வலைகள் இருக்கும். இந்த இந்த தோல் வலைகள் வந்து எதற்கு குறிப்பிடப்படுகிறது அப்படின்னா வந்து இந்த தோள்களினுடைய சிறப்புக்காக. இப்போ வந்து இந்த தோள்கள் வந்து இதுக்கு பேர் புஜம்னு பேரு. ஆஹ் பொதுவாக வந்து இப்போ சைவ சித்தாந்தத்தை எடுத்துக்கொள்ளும் பொழுது இந்த திருநீர் அணியும் உடை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறை இருக்கிறது. அந்த முறையில வந்து நம்ம வந்து இப்படி அண்ணாந்து பார்த்து திருநீரை மூ மூன்று விரல்களாக அணிய வேண்டும். இது திரிபுன்றம் அப்படின்னு பேர் இதற்கு. அப்படிதான் அணியணும். நம்ம அதுல அங்க இருக்கக்கூடிய அங்கிருந்து நம்ம நெற்றியில் அணியும் போது சிந்தக்கூடிய திருநீர் வந்து நம்மளுடைய புஜங்கள், அதாவது தோள்களின் மீது பட வேண்டும் அப்படின்றது ஆஹ் கருத்து. இந்த தோள்கள் வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெறுகிறது அப்படின்னா வந்து நம்ம வந்து இப்போ ஒரு ஆடை அணிவிக்கிறோம், ஒரு மாலை இடுகிறோம் அப்படின்னா எல்லாத்திற்கும் எல்லாத்தையும் தாங்குவது, ஆடை அணி அணிகலன்கள் அணிவிக்கிறோம், எல்லாத்தையும் தாங்குவது இந்த தோல் தான். இந்த தோல் வந்து எந்த அளவுக்கு வந்து இருக்க வேண்டும், என்ன அளவுக்கு வந்து செய்யணும் அப்படின்றத பொ குறிப்பது தான் இந்த மந்திரத்தினுடைய சிறப்பு. அந்த தோள்கள் வந்து அவ்வளவு சிறப்பாக உள்ளது. அது அந்த தோள்கள் மிளிரக்கூடிய தன்மை உடையது. ஏன்னா வந்து இப்ப ஒவ்வொரு அங்கங்கள், இப்ப வந்து நம்ம நம்ம கருவறை அம்மனின் சிலையை நம்ம பார்க்கும்போது ஒவ்வொரு அங்கங்களாக பார்க்கும்போது எல்லா அங்கங்களும் வந்து நம்மளுக்கு பளபளக்கணும், அப்படிதான் வந்து மிளிரணும். அதனால வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு அணிகலன்கள் நமக்கு வந்து நம்ம அணிவித்து நம்ம அழகு பார்க்குறோம் கருவறை அன்னைக்கு. அதே போல் தோள்களில் அணிவிக்கும் அணிகலன் வந்து இந்த வளையல்கள், அது வந்து பொன்னால் செய்யப்பட்ட, பொன்னால் இழைக்கக்கூடிய, இழைத்து செய்யக்கூடிய இந்த வளையங்கள். இந்த வளையங்கள் வந்து தோளில் அணிந்து கொள்வார்கள். சரி, இது வந்து இது வந்து நம்ம கதை. இதுதான் வந்து இந்த மந்திரம் சொல்லுது. இழை அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னா, பொன்னில் இழைக்கக்கூடிய, பொன்னில் செய்த வளையங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது பொண்ணுல வந்து நம்ம இழ இந்த பட்டுலாம் பட்டு மாதிரி வந்து ஒரு தன்மையை உடைய ஒரு நூல் ஒரு தன்மையுடைய பொன். பொன் வந்து எதற்கு வந்து இழை அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, தங்கத்திற்கு வந்து டக்டிலிட்டி ரொம்ப அதிகம். அதனால வந்து அதை ஈஸியாக வளைக்க முடியும். அதனால தான் நமக்கு வந்து எவ்வளோ வெயிட் இருந்தாலும் அதில் ஒரு அணிகலன் செய்ய முடியும். ஒரு கிராம்லேயும் நம்மளால் வந்து அதை விரித்து ஒரு நமக்கு தேவையான அணிகலன்களை எவ்வளோ வேணுமானாலும் அதை இழுக்க முடியும். அதுதான் டக்டிலிட்டி. அந்த அந்த பொண்ணு அந்த இழைகளை கொண்டு, அந்த பொண்ணை கொண்டு ஒரு இழை வந்து நம்மளால் வந்து உருவாக்க முடியும். அந்த வளையங்கள் வந்து எதற்காக பொன் இழைகளை பயன்படுத்தி வந்து செஞ்சுருக்காங்க அப்படின்னா, தோள்கள் வந்து ஒரு ஒரு விதமான ஒரு கருவேச்சரை இங்கே இருக்கும். அதனால வந்து ரிஜிட்டாக நம்ம வந்து உருக்கி ஊற்றுனா அந்த அணிகலன் போய் சரியாக வந்து நிற்காது. இழையாக இருந்தால் நம்ம வந்து எந்த அளவுக்கு கர்வேச்சராக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து அது வளைத்து கொடுத்திருக்க வேண்டும், வளைத்து கொடுக்கும். அதுதான் பொன் இழை சொல்ற தரும் பொழுது ஒரு எதிர அம்பிகையை வந்து தானே எடுத்து அணிந்து கொள்வதாக வந்து அந்த மந்திரங்கள் கூறுகிறது. இது வந்து ஒரு இது ஒரு இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து வந்து புலவர் இங்கே வந்து சுருக்கமாக நமக்கு வந்து உணர்த்திருக்கிறார். இந்த வார்த்தை வந்து அம்மா அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதுதான் வந்து ரொம்ப சிறப்புக்குரியது. ஏன்னா வந்து அம்பிகையை வந்து தயார்படுத்துவதற்கு இந்த தசமகா வித்யாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பத்து தேவதைகள். இப்போ வந்து நம்ம அந்த தசமகா வித்யாக்களை பூஜிக்கும் முறை நம்ம தென்னகத்தில் இல்லை. ஆனால் நீங்கள் வடநாட்டு பக்கம் போனீங்கன்னா இந்த ப தசரான்னு சொல்லிட்டு நவராத்திரியை பத்து நாட்கள் வந்து கொண்டாடுவது உண்டு. அந்த பத்து நாட்களிலும் பத்து வித்யாக்களை வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வித்யாவை வந்து அவர்கள் பூஜிப்பார்கள். அதெல்லாம் வந்து தசமகா வித்யாக்கள். இந்த தசமகா வித்யாக்கள் ஒன்று சேர்ந்து தான் வந்து அம்பிகையை அழகுபடுத்துவதாக வந்து ஒரு கருத்து. ஸோ ஒவ்வொரு இப்போ ஒரு ஒரு ஜட பின்றதாக இருக்கட்டும், ஜட பில்லை வைக்கிறதாக இருக்கட்டும், சூரிய சந்திர பிறைகள் எல்லாமே வந்து அழகுபடுத்துவது எல்லாமே வந்து இது. ஸோ ஒவ்வொன்றா எடுத்து கொடுப்பாங்களாம். இந்த கதை வந்து உங்களுக்கு ஞாபகம் வரணும். ஒவ்வொரு அழகுங்களும் எடுத்து கொடுக்கும்போது ஒவ்வொன்றத்தையும் வந்து அன்னை ஆதிபராசக்தி எடுத்து அணிந்து கொள்வதாக வந்து அர்த்தம். அது வந்து கதை. இப்போ வந்து கருவறை பணி செய்பவர்களுக்கு வந்து எதற்கு அவ்வளவு முக்கியத்துவம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னா வந்து அவர்கள் அந்த ஒவ்வொரு இந்த ஈஸ்வர தத்துவத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலையா வந்து ஒரு கடவுளை நம்ம வடிவமைக்கும் பொழுது அந்த சிலைக்கு ஒரு ஆறா வந்து ஃபார்ம் ஆகும். அந்த ஆறாக்குள்ள யார் யாரெல்லாம் வராங்களோ அவர்கள் பலன்களை பெறுவார்கள். அதனால்தான் வந்து அந்த கருவறை பணிக்கு முக்கியமாக போறவர்கள் இப்போ இந்த கன்னங்கள் வந்து கண்ணாடி போல இருக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு மந்திரம் பார்த்தோம். அவர்கள் ரொம்ப மன தூய்மையுடனும் மன ஒருமைப்பாட்டுடனும் இருக்க வேண்டிய. அப்பதான் அந்த ஆறா வந்து அந்த மனிதர்களை ஏற்றுக்கொள்ளும். இல்லாட்டி வந்து அதற்கான வந்து கான்சிக்வன்சஸை வந்து அவங்க வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. அதனால வந்து இந்த கருவறை பணி வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்படி அணிந்து கொள்ளும்போது இப்போ வந்து தேவியை வந்து அழகுபடுத்துபவர்கள் மகாவித்யா. அதனால வந்து கருவறை பணி செய்பவர்கள் ஒவ்வொருத்தரும் மகாவித்யாக்கள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இப்போ ஒவ்வொரு நாளும் வந்து கருவறையில் பூஜை நடக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திதி இருக்கும். ஒவ்வொரு அந்த தசமகா வித்யாக்களுக்கு இந்த ஒவ்வொரு திதின்னு சொல்லிட்டு அலாகேட் பண்ணியிருப்போம். ஸோ ஒவ்வொரு திதியில் அன்னைக்கும் ஒவ்வொரு தச மகாவித்யாவின் பலன்களை நம்ம பெறுகிறோம். அதுதான் வந்து இந்த கருவறை பணியை வந்து செய்வதற்கு அம்பிகைக்கு, அதாவது வந்து ஆதிபராசக்தி ஒரு பெண் உருவத்திலிருந்து ஒரு ச ஒரு சாக்த சித்தாந்தத்தை வந்து நம்ம கடைபிடிக்கிறதுக்கு அம்மா நமக்கு வழங்கிய வாய்ப்பு. எல்லா கோயில்களிலும் அது இருக்கப்படுவதில்லை. ஒரு குறிப்பிட்ட சமூக சமூகத்தை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் செய்கிறார்கள். ஆனால் மேல்மருவத்தூர்ல எல்லாரும் போய் செய்யலாம், எல்லாரும் போய் செய்யணும். அப்பதான் எல்லார்களுக்கும் எல்லாருக்கும் வந்து அந்த பலன் போய் சேரணும்னு சொல்லிட்டு அம்மா வந்து எதற்கு வந்து எல்லாருக்கும் வந்து கருவறை பணி செய்வதற்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார்கள்னா இதுக்காக தான் வாய்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. ஒவ்வொரு திதி தேவதை அன்னைக்கும் ஒவ்வொரு தசமகா வித்தியாக்கள். அந்த தசமகா வித்தி திருவுரு படிக்கும் பொழுது ஒரு நிறைய ஒரு லைனா வந்து அபிராமி அந்தாதியிலிருந்து ஒரு பத்து வரி வரும். ஆஹ் அன்பகலா மனை வாழ்வே போற்றிவோம், தவறாத சந்தானமே போற்றிவோம், தாழாத கீர்த்தியை போற்றிவோம், மாறாத வார்த்தையை போற்றிவோம். அந்த பத்து மந்திரங்கள் சொல்லக்கூடிய தத்துவங்களை இந்த பத்து தசமகா வித்தியாக்கள் நமக்கு வந்து கொடுப்பார்கள், கொடுக்கும் அப்படின்றது தான் வந்து நிதர்சனமான உண்மை. அந்த அணிந்தாய் அப்படின்ற ஒரு ஒரு வினை சொல் இதுதான் சொல்லுது. எடுத்து கொடுக்குறோம், நம்ம தான் அதிபராசக்தியை வந்து அலங்காரம் பண்றோம். அதனால வந்து நம்ம அலங்காரம் பண்ணும்போது நம்ம தசமகா வித்தியாக்களாக சக்தி நிலை யை நம்ம அடைகிறோம். அதுதான் வந்து இந்த அணிந்தாய் அப்படின்ற ஒரு சொல் வந்து நமக்கு சொல்லுகிற புரிகிறது. இன்னொன்று நம்ம வாழ்வியல் தத்துவம், இதெல்லாம் வந்து கதை, இதெல்லாம் வந்து சாக்த சித்தாந்தத்துல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு கதை. இதுல இருந்து என்ன கருத்து அப்படின்னு நம்ம சொல்லும்பொழுது, பொன்னால் நெய்யப்பட்ட ஒரு வளையல்களை அணிந்து நம்ம எல்லாருமே வந்து இயேசு சிலுவையை சுமந்தார். எங்க சுமந்தார்? தோளில் தான் சுமந்தார். தோல்ல தூக்கிட்டு வந்து அந்த சிலுவையை வந்து வந்து அந்த மலை உச்சியில் சேர்த்தார்கள். அதுக்கப்புறம் வந்து சிலுவையில் அறையப்பட்டார் இயேசு. இதுதான் வந்து நம்ம கிறிஸ்தவ மதத்துல வந்து நம்ம சொல்லக்கூடிய ஒரு கருத்து. அந்த சுமக்கும் தன்மை வந்து தோளுக்கு வந்து நமக்கு இருக்கிறது. வாழ்க்கை வந்து கடினமான தருணங்களிலும் வந்து நம்ம தோளில் சுமக்கிறோம் அப்படின்னு வந்து ரொம்ப வாழ்க்கையை நீ வந்து குடும்பத்தை வந்து உன் தோல்ல சுமக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரியவங்கெல்லாம் சொல்வது உண்டு. அப்படி தோல்ல சுமக்கும் பொழுது என்ன என்ன ஒரு தன்மையை உடையணும் அப்படின்னா வந்து ஒரு வளைந்து கொடுக்குற தன்மையை உடையணும். நம்ம சுமக்கிறதுனால நம்ம பெரிய ஆள் ஆயிட மாட்டோம், அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த ஒரு அகங்க அகம்பாவமற்ற ஒரு நிலையை தான் இந்த பொன்னிழை தோல்வளை அணிந்தாய் போற்றிவோம் என்ற மந்திரம் நமக்கு சொல்லுது. அந்த வளையல்கள் பொன் இழையால் நெய்யப்பட்டதால் எப்படி வளைந்து கொடுக்கிறதோ, நம்ம நம்மளுடைய வாழ்க்கையின் பாரத்தை நம்ம சுமக்கும் பொழுது நம்மளுடைய மனநிலையும் நம்ம நம்ம வந்து நம்ம செய்யக்கூடிய செயலிலும் நம்ம வளைந்து கொடுக்க வேண்டும்.
அப்படின்ற ஒரு தத்துவத்தை, வாழ்வியல் தத்துவத்தை பொன்னிழை தோல்விலை அணிந்தாய் போற்றிவோம். ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.